நண்பர்களே, ஜெகபர் அலி அவர்கள் மிகச்சிறந்த ஒரு மாமனிதர். இன்று அவர் உயிருடன் இல்லை. மணல் கொள்ளையை எதிர்த்து துணிச்சலாக தைரியமாக குரல் கொடுத்த ஒரு உன்னதமான ஒரு மனிதர். அது பற்றி நிறைய புகார்களையும் உரிய கோட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர், காவல் நிலையங்கள் போன்ற இடங்களில் அவர் அளித்துள்ளார். ஆனால் அந்த புகார்களின் மீது எந்த நடவடிக்கையும் அப்போது எடுக்கவில்லை. ஸோ அதற்கு அவருக்கு கிடைத்த ஒரு விளைவு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார். லாரி ஏற்றி கொல்லப்பட்டிருக்கிறார். அவருடைய அந்த அந்த பிரேத பரிசோதனை சமீபத்தில் நேற்று நடந்து முடிந்தது. ஹானரபிள் கோர்ட் கோர்ட்டினுடைய உத்தரவின்படி. ஸோ அந்த குறிப்பிட்ட குற்றவாளிகள் ஆர்ஆர் மினரல்ஸ் ஆர்ஆர் மினரல்ஸ் அப்படின்ற நிறுவனத்தினுடைய அந்த உரிமையாளர், அவருடைய மேலாளர், அந்த லாரி ஓட்டுநர் போன்றவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அவர்களின் மீது தற்பொழுது விசாரணையானது மேற்கொண்டு வருகிறது. இப்போ இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஜெகபர் அலி அவர்களுக்கு நாம் வந்து அவருடைய ஆத்மாக்கு தலைவணங்கி இருக்கின்றோம். ஏன்னா இந்த ஒரு மணல் கொள்ளையை வந்து எதிர்த்து துணிச்சலாக வந்து அவர் வந்து குரல் கொடுத்திருக்கிறார். இந்த மணல் கொள்ளை அப்படின்றது நம்ம ஏதோ மேலோட்டமாக பார்த்தோம் அப்படின்னா அது ஏதோ இப்போ இங்கே யாருக்குமே அது சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயம், அது எங்கேயோ இருக்குது அப்படின்ற மாதிரி தான் தெரியும். அது நம்ம ஊர் இல்லை, அது வேறு ஏதோ டிஸ்ட்ரிக்டில் வேறு ஏதோ ஊரில் நடக்குது அப்படின்ற மாதிரி தான் தெரியும். ஸோ நிறைய மக்களுக்கு வந்து அதை பற்றி எதுவும் வந்து தெரிவதில்லை. ஸோ மணல் கொள்ளை அப்படின்றது வந்து மிக மிக ஒரு ஆபத்தான ஒரு விஷயம். மலர் மணல் மட்டுமல்ல, எந்த ஒரு இயற்கை வளங்களினுடைய கொள்ளை. ஸோ இயற்கை வளங்களுடைய கொள்ளை அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாமே இந்த நம்மளுடைய இந்த தமிழ்நாட்டில் உள்ள இந்த நிலப்பரப்பில் உள்ள அனைத்து இயற்கை வளங்களையும் சேர்ந்து தான் வந்து நான் சொல்கிறேன். ஏன்னா இது நம்முடைய ஜென்ரேஷன்ஸுக்கு, அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு அந்த இயற்கை வளங்களை வந்து பாதுகாப்பாக அதை வைத்துக்கொள்ள வேண்டும். அந்த இயற்கை வளங்களை நாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அதை வந்து முறையாக பயன்படுத்தணும். ஸோ முறையாக அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு வந்து ஆயிரம் அர்த்தங்கள் இருக்குது. ஸோ முறையாக அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன அப்படின்னா, எல்லாத்துக்குமே வந்து ஒரு அளவு இருக்குது, ஒரு ஸ்கேல் இருக்குது. இந்த அளவு தான் நம்ம வந்து மணலை வந்து எடுக்கணும். ஒரு ஆற்றுலையும் சரி, ஒரு தாதுக்கள் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஒரு வரையறை இருக்குது. ஸோ அந்த வரையறைக்கு உட்பட்டு நாம் அந்த மணலை எடுத்தோம் அப்படின்னா தான் அது வந்து அந்த ஈக்குலிபிரியம், அந்த ஈகோசிஸ்டம் வந்து மெயின்டைன் ஆகும் அப்படின்றது ஒரு நியதி. ஸோ இந்த மாதிரி வந்து இப்போ இந்த இந்த குவாரி உரிமையாளர்கள், இந்த குவாரி வந்து அவங்க டெண்டரில் எடுத்திருக்கிற அவங்களுக்கு அந்த கோட் பண்ணும் பொழுதே அந்த வரையறை வந்து அவங்க கொடுத்துருப்பாங்க. அந்த டெண்டர்லேயே இருக்கும், அந்த கான்ட்ராக்ட்லேயே இருக்கும். ஸோ இவ்வளவு கியூபிக் மீட்டர் வால்யூம் தான் நீங்கள் எடுக்கணும் பெர் வீக் அப்படின்றது ஒரு வரையறை இருக்கும். ஸோ அந்த வரையறைக்கு உட்பட்டு தான் அவங்க வந்து அந்த மணலை வந்து அவங்க எடுக்கணும், அள்ளணும் ஒரு விஷயம். ஸோ இதை வந்து மானிட்டர் பண்ணுறது அப்படின்றது அந்த குறிப்பிட்ட ஒரு அந்த அந்த மாவட்டத்தினுடைய கோட்டாட்சியர், தாசில்தார், ரெவன்யூ சம்மந்தப்பட்ட ஆஃபீஸர்ஸ், அதனுடைய சுப்பீரியராக மாவட்ட ஆட்சியர் வரைக்கும் அதனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. ஸோ அவங்கள மானிட்டர் பண்ணணும். ஸோ ஒரு குறிப்பிட்ட ஏரியா, ஒரு குவாரி அவங்களுக்கு வந்து மணல் எடுக்கிறதுக்கோ இல்லை இயற்கை வளங்கள் எடுக்கிறதுக்கோ இன்னும் பிற தாதுக்கள் எடுக்கிறதுக்கோ கொடுத்துருந்தோம்னா அந்த விஷயத்தை அவங்க அந்த குறிப்பிட்ட அளவு தான் எடுக்கிறாங்களா அப்படின்றத செக் பண்ணுறதுக்கு, வரையறை பண்ணுறதுக்கு அந்தந்த குறிப்பிட்ட அந்த மாவட்ட ஆட்சியர்கள் அதை வந்து நடவடிக்கை எடுக்கணும். இது ஒரு மிக முக்கியமான விஷயம். அதை மானிட்டர் பண்ணணும். இந்த பக்கத்தில் எந்த ஒரு மீடியாக்களும் செல்வது இல்லை. இந்த மீடியாக்கள் வந்து எங்கே வேலை நடக்கிறதோ அந்த இடத்துக்கு போனால் தான் அந்த வேலை சரியாக நடக்குதா இல்லையான்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த வேலையினுடைய குவாலிட்டி வந்து சரியாக இருக்குதா, அந்த வேலையினுடைய அந்த ரிசல்ட் சரியாக இருக்குதா, அந்த வேலை வந்து முழுவதுமாக மக்களுக்கு பயன்படுதா, இல்லை அந்த வேலையானது மிஸ்யூஸ் செய்யப்படுதா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ மீடியாக்கள் வந்து எந்த இடத்துலையும் வேலை செய்யக்கூடிய இடங்கள்லையோ இல்லை இந்த டெண்டர் கோட் பண்ணுற விஷயமாகவோ இல்லை அதனுடைய அந்த ஒர்த்து குவாலிட்டி சம்மந்தப்பட்ட எங்கேயுமே இந்த மீடியாக்கள் கேமராக்கள் செல்வது இல்லை. அங்கே வந்து செல்லணும். இப்போ இந்த இதில் வந்து குவாரி லைசன்ஸ் பெற்றிருக்க, ப்ராப்பராக லைசன்ஸ் பெற்றிருக்கக்கூடிய நிறுவனமும் இருக்குது. லைசன்ஸ் இல்லாமலும் முறைகேடாக எடுத்து எடுத்துகிட்டு போகிற ஒரு நிறுவனங்களும் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இது எல்லாற்றையும் பற்றியும் அவர் வந்து புகார் கொடுத்துருக்கிறாரு மரியாதைக்குரிய ஜெகபர் அலி அவர்கள். இப்போ இந்த இடத்துல வந்து இந்த இதில் வந்து முறையாக மணல் அள்ளலை, அதை அளவுக்கு மீறி, அதாவது கவர்மெண்ட் அலாட் பண்ண அந்த வால்யூமை விட அதிகமாக மணல் அள்ளுறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது. அது போக வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரைஸ் அஸ்பெக்டில், அதாவது அதனுடைய ரேட்டு விலை நிர்ணயம் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மிக அபரிமிதமாக, அதாவது அரசாங்கத்துக்கு வந்து கட்டக்கூடிய அந்த பணம் வந்து மிக சொற்பமான பணம், அதை விட more than eighty to ninety percentage of ப்ரைஸ் தான் வந்து வெளியில் வந்து மார்க்கெட்டுக்கே வருது. ஸோ அப்போ இதனுடைய ப்ராஃபிட் ரேஷியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மணல் அதிபர்களுக்கு வந்து மிக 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 அபரிமிதமான ஒரு பணமானது அவர்களுக்கு கிடைக்கிறது அப்படின்றது தான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. ஸோ அரசாங்கத்துக்கு இப்போ வந்து அரசாங்கத்துக்கு வருமானம் இல்லை இந்த த இது இந்த ஒரு மணல் சம்மந்தப்பட்டதில் அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா அது காரணம் வந்து இதுதான். ஏன்னா மிக சொற்பமான ஒரு ஒரு பேமெண்ட்டு தான் இந்த மணலுக்கு இருக்குது. ஆனால் இது விலை சந்தையில் வந்து விற்கக்கூடிய மணலினுடைய அளவு வந்து மணலினுடைய அந்த விலை வந்து பார்த்திங்கன்னா மிக அபரிமிதமான ஒரு அளவு வந்து வெளியில் வந்து மார்க்கெட்டில் சேல் ஆகிட்டு இருக்குது. ஸோ இப்போ நமக்கு தெரியும், வீடு கட்டி வீடு கட்டும் பொழுது இந்த மணல் வந்து எவ்வளவு மிக முக்கியமானது. அது எம் சாண்டாக இருந்தாலும் சரி தான், இல்லை ஆற்று மணலாக இருந்தாலும் சரி தான், இது வந்து என்ன ரேட்டுக்கு வருது அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனால் இந்த ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்டேஜ் உள்ளே தான் இது கவர்மெண்ட்டுக்கு கட்டக்கூடிய அமௌண்ட் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இவ் இவ்வளவு ஒரு அவர்கள் வந்து இவ்வளவு லாபம் ஈட்டக்கூடிய அளவிற்கு எதற்காக வந்து அரசாங்கமும் அந்த ஒரு வழிவகை செய்து கொடுக்கிறது அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த மீடியாக்களும் இதை பற்றி எதுவும் கண்டும் காணாமல் இருக்குது அப்படின்ற ஒரு செகண்ட் கொஸ்டின் இருக்குது. மீடியாக்கள் அந்த பக்கம் கண்டிப்பாக போய் சேர வேண்டும். அப்படி சேர்ந்தால் இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு தொண்ணூறாயிரத்துக்கு ஒரு மணல் வாங்குகிறேன் அப்படின்னா அது எனக்கு வந்து ஒரு நாற்பதாயிரத்துக்கு கிடைக்கலாம் இல்லையா, இல்லை ஒரு ஐம்பதாயிரத்துக்கு கிடைக்கலாம். ஸோ அந்த ஐம்பதாயிரத்தில் அரசாங்கத்துக்கு ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரமாக போகலாம் இல்லையா, ஒரு நாற்பதாயிரம் கூட போகலாம் இல்லையா. அதுதான் விஷயம். அதாவது ஒரு ப்ராஃபிட் அப்படின்றது ஒரு பிஸ்னஸில் வந்து இப்போ டென் பர்சன்ட் இருக்கலாம், ஃபிஃப்டீன் பர்சன்ட் இருக்கலாம், டுவெண்ட்டி இருக்கலாம், ஏன் தேர்ட்டி it's அதிகம். ஆனால் நைன்ட்டி பர்சன்ட் எடுக்கிறது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ராஃபிட் அப்படின்னு சொன்னால் அது வந்து உங்களுக்கு என்னாகும் அப்படின்னா பாதிப்பு வந்து இப்போ இது கவர்மெண்ட்டு தான் வந்து இதனுடைய செல்லராக இருக்கிறதுனால கவர்மெண்ட்டுக்கு தான் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. இதனுடைய அந்த சோர்ஸ் வந்து இப்போ நம்ம தான் ஆக்சுவலாக இந்த எல்லா மணலுக்கும் எல்லா இயற்கை வளங்களுக்கும் சோர்ஸ் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா நம் மக்கள் தான், தமிழ்நாட்டு மக்கள் தான். தமிழ்நாட்டில் பிறந்த ஒவ்வொரு குடிமகனுக்கும் அது வந்து சொந்தமாகும் அந்த மணல். ஏன்னா அது தலைமுறைகளையும் கடந்து நம்முடைய சந்ததிகளுக்கு பயன்பட வே பயன்பட வேண்டிய ஒரு சொத்து அப்படின்னு பார்க்குறோம். எல்லா இயற்கை வளங்களுமே எதுவுமே ஒரு கால்சியம் கார்பனேட் ஆகட்டும், ஒரு ஃபெல்ஸ்பார் ஆகட்டும், ஒரு பாக்சைட் ஆகட்டும், என்ன பிற என்ன ஒரு ஒரு தாதுக்கள் ஓர்களாக இருந்தாலுமே அது எல்லாருமே நமக்கு வந்து தலைமுறைகளுக்கு பயன்பட வேண்டியது. ஏன்னா ஒரு கால்சியம் கார்பனேட் நீங்கள் எடுத்துக்கிட்டே இருந்தால் அது சிமெண்ட் மேனுஃபேக்சரிங் ஓகே, பட் அந்த அந்த சிமெண்ட் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு தான் லாபம் ஈட்டு கொண்டு இருப்பாங்களே தவிர இதனால் அரசாங்கத்துக்கு அந்த அளவுக்கு வருமானம் வந்திருக்குது அப்படின்னா ரொம்ப கம்மி தான். ஏன்னா அதனுடைய அந்த லீஸ் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா மிக சொற்பமாகவும் கம்மியாகவும் தான் இருக்குது. ஸோ இந்த டிஃப்ரென்ஸு இந்த டிஃப்ரென்ஸு இந்த ப்ரைஸ் அதை பற்றி உள்ள இன்னும் ஒரு ஒரு மாடிஃபிகேஷன் கண்டிப்பாக அதை பற்றியுள்ள ஒரு வரையறை நிச்சயமாக அது தேவை. ஸோ இந்த விஷயத்தில் இந்த குறிப்பிட்ட இந்த குவாரி ஆர்ஆர் மினரல்ஸ் அப்படின்ற குவாரியில் அந்த ப்ராப்பர் லைசன்ஸ் அந்த இடத்துல இல்லாமலே அவங்க வந்து மிக அதிகமாக மணல் எடுத்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை அவர் வந்து பதிவு பண்ணியிருக்கிறார். பதிவு பண்ணதோடு மட்டும் இல்லாமல் அவர் வந்து புகாரும் செய்திருக்கிறாரு. புகார் செய்து செய்ததனுடைய ஒரு விளைவாக அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து அதில் வந்து பழிவாங்கப்பட்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு நியூஸ் நம்ம பார்க்குறோம். ஸோ இது வந்து என்னென்னா, இது ஒரு விழிப்புணர்வு வந்து எல்லாருக்குமே வரணும். அதாவது மீடியாஸ்க்கு வரணும், கவர்மெண்ட்டுக்கு வரணும். கவர்மெண்ட் வந்து இந்த மணல் கொள்ளையை வந்து, அது மணல் கொள்ளைன்னு தான் சொல்கிறோம் நம்ம, அதை வந்து அந்த மணல் கொள்ளையை வந்து அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்ட்ரிக்டாக அதை வந்து தடுக்கணும். அந்த மாதிரி மணல் வந்து அது மக்களுக்கு வந்து பயன்படுறதாக இருக்கணும். அந்த விலையை வந்து அரசாங்கம் வந்து அதை அதை வந்து மிக சரியாக அதை வந்து மானிட்டர் பண்ணி அதை மிக சரியாக நிர்ணயம் செய்து மக்களுக்கு அது பயன்படக்கூடிய அளவில் இருக்கணும். இவ்வளவு ஒரு ஹியூஜ் ப்ராஃபிட்டை இந்த மணல் அதிபர்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அரசாங்கத்துக்கும் எந்த ப்ராஃபிட்டும் இல்லை, பப்ளிக்கும் எந்த ப்ராஃபிட்டும் இல்லை. ஏன்னா இன்றைக்கி வீடு கட்டுறதுனுடைய ஒரு செலவினங்கள்னு பார்த்தீங்கன்னா எங்கேயோ போய் நிற்கிது. இன்றைக்கி ஒரு சாதாரண சாதாரண ஒரு மனுஷன் வந்து ஒரு சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி அவனுக்கு மண ஒரு ஒரு மணல் எல்லா ஆல் அதர் பில்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லா பில்டிங் மெட்டீரியல்ஸுமே இன்றைக்கி ரேட் வந்து மிக எக்ஸ்பென்சிவாக இருக்குது. ஸோ ஒரு கிலோ கம்பி வந்து நாற்பத்தி ரெண்டு ரூபா இருந்தது, இன்றைக்கி வந்து அப்படியே டபுள் the அமௌண்ட்டாக இருக்குது. சரிங்களா? எல்லாம் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாமே ஆல் அதர் பில்டிங் மெட்டீரியல்ஸ் இந்த மாதிரி எல்லாமே வந்து அதை வந்து கொஞ்சம் ஒரு மானிட்டர் பண்ணணும். குறிப்பாக அரசாங்கத்தினுடைய அந்த பிடியிலிருந்து வரக்கூடிய அந்த எம் சாண்டு, இதில் பிற இந்த சாண்டு, இந்த இயற்கை வளங்கள் எல்லாமே கவர்மெண்ட் வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து மானிட்டர் பண்ணணும். ஸோ இதை வந்து கொஞ்சம் மீடியாஸ் அண்ட் கேமரா கேமராஸ் வந்து கொஞ்சம் வந்து போகணும். இந்த ஒர்க்கு வந்து எங்கே நடக்குது, இதில் என்ன குவாரி நடக்குது, இந்த குவாரியில் வந்து எவ்வளோ வந்து மணல் அள்ளுறாங்க, இது வந்து எவ்வளவு அது வந்து அவங்களுக்கு அனுமதிச்சிருக்கிறாங்க, ஸோ இது அனுமதித்த அளவு தான் அவங்க அள்ளியிருக்கிறாங்களா, அதை மீறி அள்ளியிருக்கிறாங்களா, ஸோ எவ்வளோ கணக்கு காமிச்சிருக்கிறாங்க, எவ்வளோ கணக்கு கணக்கு காமிக்காமல் மணல் வந்து வெளியே வந்து அள்ளப்பட்டிருக்குது அப்படின்ற முழு தகவல்களுமே வந்து கொஞ்சம் மானிட்டர் பண்ணோம் அப்படின்னா இது வந்து ஃப்யூச்சருக்கு வந்து நல்லது அப்படின்றது. ஏன்னா இயற்கை வளங்களை பேணி பாதுகாக்கப்பட வேண்டியது ஒவ்வொரு குடிமகனுடைய கடமை. இது மீடியாக்களுடைய கடமை மட்டும் கிடையாது. எங்கெங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து விழிப்புணர்வு அடையணும். ஸோ உங்கள் ஊர் இருக்குது, உங்கள் வில்லேஜ் இருக்குது. ஸோ இப்போ புதுக்கோட்டைன்னு சொல்கிறோம், புதுக்கோட்டையில் திருமயம் தாலுக்கா, திருமயம் ஏரியாவில் இந்த தவறு நடந்திருக்குது அப்படின்னா, இப்போ அந்த ஊரில் ஒரு குவாரி இருக்குது, ஒரு குவாரி வேலைகள் நடக்குதுன்னாலே அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வு அடையணும். ஸோ நம்ம ஊரில் வந்து இந்த ஒரு வேலை நடக்குது, இது வந்து ப்ராப்பராக அவங்க லைசன்ஸ் வாங்கியிருக்காங்களா, இது என்ன அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு வந்து எல்லாத்துக்குமே வரணும். சரி, இன்றைக்கி ஆன்லைனில் பார்த்தாலே நமக்கு தெரியும், வெப்சைட்டில் பார்த்தா தெரியும் நமக்கு. ஸோ என்ன டெண்டர் எதில் கோட் பண்ணியிருக்கிறாங்க, அது என்ன டீட்டெயில், எவ்வளோ வால்யூம் இருக்குது, எவ்வளோ, இதை பற்றி இவ்வளோ விழிப்புணர்வு வந்தால் நாம் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தருமே இதை பற்றி பேச ஆரம்பிக்கலாம். ஸோ அவங்கள வந்து கேட்கலாம், அவங்கள வந்து நம்ம வந்து கண்டிக்கலாம். இது சம்மந்தமாக நம்ம புகார்கள் கொடுக்கலாம். இது சம்மந்தமாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணலாம், நம்ம வந்து வற்புறுத்தலாம். ஸோ அதுக்கு வந்து எல்லாருடைய ஒரு ஒரு கவனமும் இதில் இருக்கணும். ஸோ இந்த மணல் விஷயமாக இப்படி அபரிமிதமான ஒரு லாபத்தை இந்த மணல் அதிபர்கள் சம்பாதிப்பதையும், இந்த இந்த லாபம் வந்து மக்களுக்கு பயன்பட வேண்டிய ஒரு லாபம் அப்படின்ற ஒரு விஷயமும் அது நமக்கு தெரிய தெரிய வேண்டியது ஒரு கடமையாகிறது. ஸோ குறிப்பாக இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு ப்ரெஸ் மீட்டில் லாரிகள் சங்கத்தினுடைய தலைவர்களும் வந்து ஒரு புகார் கொடுத்துருக்குறாங்க. அதாவது கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த மாவட்டங்களிலிருந்து பெங்களூருக்கு தினசரி இங்கேருந்து வந்து அந்த இயற்கை வளங்கள், அந்த மணல் போன்ற எம்சாண்ட் இது போன்ற பொருட்கள் எல்லாம் வந்து அங்கே வந்து செல்கிறது. ஸோ அதுலேயும் வந்து ஒரு முறையான ஒரு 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 முறை முறையான ஒரு வரையறை இல்லாமல் அந்த மணலானது அள்ளப்பட்டு செல்கிறது அப்படின்ற ஒரு தகவலை வந்து ஒரு கம்ப்ளைனாகவே அவங்க லாரிகள் சங்கத்தினுடைய அந்த தலைவர்கள் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் கொடுத்துருக்குறாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது சம்மந்தமாகவும் அரசாங்கம் வந்து கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா நடவடிக்கை எடுத்தால் வந்து அது வந்து மக்களுக்கு வந்து பயன் பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா எந்த ஒரு ஒரு இயற்கை வளங்களும் அது மக்களுக்கானது. அந்த இயற்கை வளங்கள் வந்து இந்த மாதிரி முறை இல்லாமல் அதை எடுத்துகிட்டு போகிறத மக்களும் அதை அனுமதிக்கக்கூடாது. ஏன்னா வந்து ஒரு அதாவது ஒரு ஒரு அவங்க அந்த வியாபாரத்தை மிக சரியாக முறையாக பண்ணால் பரவாயில்ல, இது இல்லை அப்படின்னா அதை மக்களும் வந்து நமக்கு அனுமதிக்காமல் இருக்கிறது தான் வந்து நமக்கு நல்லது. ஸோ அதற்காக தான் இந்த ஒரு பதிவு. கொஞ்சம் மக்கள் வந்து விழிப்புணர்வாக இருக்கணும். மீடியாக்களும் இந்த குவாரிஸ் பகுதியில் நீங்கள் உங்களுடைய கவனத்தை வந்து செலுத்துங்க. வேலை எங்கே நடக்குதோ, so contract works any works எங்கே நடக்குதோ அங்கே உங்களுடைய கவனத்தை செலுத்துங்க. அந்த ஒர்க்கு சரியாக நடக்குதா அப்படின்னு சொல்லி பாருங்கள். அந்த ஒர்க்குக்கு உண்டான அந்த எஃபிஷியன்சி இருக்குதா, குவாலிட்டி இருக்குதா, என்ன ஸ்டாண்டர்டில் இருக்குது அப்படின்ற விஷயத்தெல்லாம் கொஞ்சம் அலசி ஆராய் ஆராயுங்க. இப்போ சமீபத்தில் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த மழை வெள்ளத்தில் ஒரு பதினாறு கோடி செலவில் கட்டப்பட்ட பாலாற்றின் குறுக்கே கட்டப்பட்ட ஒரு பாலமான பாலமானது இடிந்து விழுந்தது. ஸோ அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதுக்கு வந்து சொன்ன பதில் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, நாங்கள் நிர்ணயம் செய்தது இந்த குறிப்பிட்ட கன அளவு தண்ணி வந்தால் மட்டும்தான் இந்த பாலமானது தாங்கும் என்ற அளவில் தான் நாங்கள் கட்டியிருக்கிறோம் அப்படின்ற ஒரு வரையறையில் அவங்க அந்த பதில் சொல்கிறாங்க. ஸோ இன்னும் நீங்கள் இந்த மாதிரி ஒரு இதை விட ஸ்ட்ரென்த்தனாக அந்த பாலம் கட்டணும்னா இந்த அலாட் பண்ண அலாட் பண்ண அந்த ஃபண்டை விட மூணு மடங்கு அதிகமாக நம்ம அதில் வந்து போட வேண்டியிருக்கும் அப்படின்ற ஒரு பதில் தான் அவங்க சொன்னாங்க. எது எப்படி பார்த்தாலும் சரி, நீங்கள் அந்த வேலையை செய்கிறத சரியாக செய்யணும் இல்லையா? அதுக்கு செய்யாமலே இருந்துடலாம். ஏன்னா ஒரு வேலையை செய்கிறது அப்படின்றது, ஏன்னா இப்போ எத்தனையோ பாலங்கள் இருக்குது. மதுரை வைகை ஆற்று பாலம் வந்து சொல்லலாம். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது ஆண்டுகளையும் தாண்டி பல நூ பல வெள்ளங்களை பல நூறு வெள்ளங்களை தாண்டி அந்த பாலம் வந்து இன்றைக்கி தாங்கி செல்கிறது. தாமிரபரணி பாலமாகட்டும், இதர பல காவேரியில் கட்டப்பட்ட பாலமாகட்டும், எவ்வளவோ ஒரு விஷயம் வந்து அவ்வளவு உறுதியாக இருக்குது. ஸோ அப்படின்னு சொன்னால் இந்த பதினாறு கோடிக்கு உண்டான அந்த ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குதா அப்படின்றத சாயில் டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கலாம். அங்கே இருக்கக்கூடிய அந்த பிட்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த பிட்ஸில் வந்து அதில் அதை அந்த உடஞ்சி போன துகள்கள் அதில் வந்து அந்த ஸ்ட்ரக்சுரல் அவங்க கரெக்டாக அதை மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்களா, சாயில் டெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்களா அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா இது வந்து அரசாங்கமே அந்த குறிப்பிட்ட ஒரு கான்ட்ராக்டர் மேலே அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கலாம். ஏன்னா நம்ம ஒரு ஒரு வேலையை கொடுக்குறோம். ஸோ அந்த வேலையை வந்து அவங்க சரியாக பண்ணலை அப்படின்னா அதை கேட்கக்கூடிய அந்த இடத்துல இருக்கிறது வந்து யாருன்னா அந்த குறிப்பிட்ட பிடபிள்யூடி ஆஃபீஸர்ஸ், அந்த குறிப்பிட்ட அஃபீஷியல்ஸ் அண்ட் அந்த குறிப்பிட்ட டிபார்ட்மெண்ட்டு மினிஸ்டர்ஸ் அண்ட் ஆல் அவங்க தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து அதை கேட்கணும். அப்படி அவங்க சரியாக பண்ணலைன்னா அவங்க மேலே வந்து அவங்க நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு என்ன ஒரு சட்டத்தில் வழிவகை இருக்குதோ அதெல்லாம் வந்து செய்யணும். ஏன்னா நம்ம ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையை சரியாக செய்யலைன்னா நம்ம கேள்வி கேட்குறோம் இல்லையா, எல்லா ஒரு நம்ம எந்த எந்த இடத்துலையுமே அந்த மாதிரி தான் இந்த ஒரு விஷயமே இருக்கணும் அப்படின்றது நம்மளுடைய நோக்கம். இந்த மாதிரி இந்த வேலை நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி, கான்ட்ராக்ட் நடக்கிறத பற்றி உள்ள விஷயங்களை பற்றி மீடியாக்கள் கொஞ்சம் உள்ளே போகணும். ஸோ உள்ளே போய் அது என்ன வேலை நடக்குதுன்றதை பார்த்தா தான் அந்த வேலை சரியாக நடக்குதா அப்படின்றது தெரியும். அதான் அது அப்போ தான் அது வந்து மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அந்த மீடியாவும் வந்து ஒரு மக்களுக்கு ஒரு தரமான ஒரு விஷயத்தை பதிவு பண்ண ஒரு வேலையை செய்ததாக அர்த்தமாகும். நன்றி.